பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை சிறு சாட்சியாக நிறுத்தின என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவ. என்னோட அப்பாவோட அப்பா ஒரு சாமியாடுறவங்க, சொந்த கோயில்லாம் வச்சுருக்காங்க. அதே போல தான் எங்கள் அம்மாவோட அப்பாவும் சாமியாடுறவங்க, அவங்களுக்கும் சொந்த கோயிலெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் கல்யாணம் ஆகி சென்னையில் கூட இருந்துட்டு இருந்தோம். அப்படி கூடி இருந்துட்டு இருக்கும்போது சில பிரச்சனைகள் அது மத்தியில தான் சென்னைக்கு நாங்கள் கடந்து போனோம். அப்படி போயிருக்கும்போது பிள்ளைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை. அப்போ சும்மா சின்னதாக சளி தான் இருந்துச்சு. அப்போ அம்மா தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. மூத்த பையன் எனக்கு 2 வயசு, அடுத்து பொண்ணு 1 வயசு. அப்போது அந்த குழந்தைய, மூத்த குழந்தைய நான் வச்சுக்க வேண்டியதுனால என்னோட ரெண்டாவது குழந்தைய அம்மா தூக்கிட்டு போயிருந்தாங்க. 3 ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தாங்க. 3 ஹாஸ்பிட்டலுமே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சளி ரொம்ப உறைஞ்சு போச்சு, அதனால காப்பாற்ற முடியாது. இது எப்போ நடந்ததுன்னா 2012. அப்போ ரொம்ப அழுதுட்டு அம்மா வந்தாங்க. ரொம்ப பக்தி உள்ளவங்க. அந்த பக்கம் சாமியாடியோட மகா, இந்த பக்கம் சாமியாடியோட மருமகா. அப்போ எவ்வளோ பக்தியா இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பக்தியில இங்க முடியலன்னதும் அங்கேயும் அழுதுட்டே போயிருக்காங்க. அங்கேயும் முடியாதுன்னு சொன்னதும் ரொம்ப அழுதுட்டு கண்ணீரோடு வந்தாங்க. கண்ணீரோடு வரும்போது அந்த வீட்டுக்கு நான் அப்பதான் புதுசா போயிருந்தேன், ஒரு வாரம் தான் ஆயிருது. அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க, அவங்க ஒரு கிறிஸ்தவங்க, பெரிய ஊழியக்காரங்க கிடையாது, நம்மளுக்குள்ள ஒரு விசுவாசி அவ்வளவுதான். அப்போ அவங்க சொன்னாங்க, அழாதீங்க, மரித்தோரை எழுப்ப ஆண்டவரால முடியும், நீங்க இசப்பாவை நம்பினீங்கன்னா நான் ஜெபிக்கிறேன், அப்போ சரியாகும், உங்க பிள்ளைய இசப்பா உயிரோடு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தை நான் நம்பினேன். நீங்க தான் தெய்வம்னா, வேற ஒண்ணுமே எனக்கு ஜெபிக்க தெரியாது, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீங்க தான் தெய்வம்னா என் பிள்ளைக்கு உயிரை கொடுங்க, என் உயிருள்ள வரைக்கும் நான் அதை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் இயேசுப்பாட்ட. அவங்க ஜெபிச்சாங்க. ஜெபிச்சு முடிச்சு பிரேயர் ஆயில் கொடுத்தாங்க. அவ்வளவுதான், குழந்தை நல்லா ஆயிட்டா. குழந்தைக்கு நல்ல சுகத்தை ஏசப்பா கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஜீவனோடு இருக்கா. அவளுக்கு இன்னைக்கு 18 வயசு ஆகுது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதுக்கப்புறம் அதோட நான் அதோட விட்டுட்டேன். அப்படி கொஞ்ச நாள் கேப் ஆச்சு. அப்புறம் ஒரு பெரியனா பெரிய பிரச்சனை, உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை. ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் தொழிலெல்லாம் நஷ்டமாகி தான் நாங்கள் சென்னைக்கு போயிருக்கோம். அங்கேயும் போய் சரியான வியாபாரம் இல்லாததுனால இனிமே நம்ம வாழக்கூடாது. கூட்டிட்டு போன அண்ணன் வந்து என்ன பண்ணிட்டான்னா ஒரு சின்ன பிரச்சனை பண்ணிட்டான். அப்போ அவன் பிரச்சனை பண்ணதுனால நாம இனிமே வாழக்கூடாது, செத்து போயிடணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இது யார்ட்டையும் சொல்லலை, என் வீட்டுக்கார்ட்டெல்லாம் சொல்லவே இல்லை. வெள்ளிக்கிழமை பிரச்சனை நடக்கு, சனிக்கிழமை யோசிக்கேன், கண்டிப்பா நாம இனிமே வாழவே கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்க அண்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்க வந்து கூப்பிடுறாங்க. ஏற்கனவே ஒருக்கா தான் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. அவங்க வந்து நீங்க சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு நிற்காங்க. அப்போ நான் இல்லை, நான் இன்னைக்கு வரல, அடுத்த வாரம் வேணா பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் நடக்குது சனிக்கிழமை, நான் ஞாயிற்றுக்கிழமை சொல்றேன், இல்லை நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் திடீர்னு தான் யோசனை வந்துச்சு, நம்ம சாகணும்னா விஷம் வாங்கணும் இல்லையா, உங்க கூட போயிட்டு வரும்போது விஷம் வாங்கிட்டு வந்துடலாம், விஷம் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பாடுல கலந்து எல்லாம் சாப்பிட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ சரி அவங்களே ட்ரெஸ் எல்லாம் பிள்ளைக்கு போட்டாங்க, எல்லாரும் போனோம். அப்போ ஆராதனை நடந்துட்டு இருந்தது. அப்போ அந்த ஆராதனை வேளையில ஆண்டவர் என்னோட பேசுனாங்க. யாருக்குமே தெரியாது அந்த நான் யோசிச்சது. அப்போ அந்த பாஸ்டர் சொன்னாங்க, தற்கொலை எண்ணத்தோடு வந்திருக்க சகோதரி, இயேசு உங்களை நேசிக்கிறாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறாங்க, அவங்க உங்களை வாழ வைப்பாங்க, அவங்க உங்களுக்காக மரிச்சிருக்காங்க, உங்களை கண்டிப்பா வாழ வைப்பாங்கன்னு சொன்னாங்க. இயேசுவா என்னோட பேசுனாங்க. எனக்கு யாருக்கிட்டையுமே சொல்லலை. அந்த நான் இருதயத்துல யோசிச்சதை ஆண்டவர் எவ்வளவா சொல்றாரு, அப்ப இவர் தான் மெய்யான தெய்வம்னு சொல்லிட்டு நான் அப்படியே கண்ணீரோட அந்த ஒப்பு கொடுத்தாச்சு, வீட்டை பார்த்து வந்தாச்சு. எல்லாம் 4 பேர் உட்கார்ந்து சாப்பிட போறோம். சாப்பாடு எடுத்து வாயில வைக்கிறேன். அப்பதான் எனக்கு யோசனை வருது, நம்ம விஷம் வாங்கணும்ல நினைச்சோம், ஆனா மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த எண்ணத்தை ஆண்டவர் அப்படியே எடுத்து போட்டாரு. அப்படியே பேசிட்டு அல்லேலூயா. அப்போ பேசிட்டு இருக்கும்போது அந்த கணவர் சொல்றாங்க, அவங்க பக்கத்துல கடைக்காரங்க கூப்பிட்டு பேசுனாங்க, நான் சிலிண்டர் தரேன், நீங்க கடையை நடத்துங்கன்னு சொன்னாங்க. அல்லேலூயா. உயிரை காப்பாத்துனது மட்டும் இல்ல, வாழையும் வழியை விட்டாங்க. அல்லேலூயா. எந்த அண்ணன் கூட்டிட்டு போயிட்டு பிரச்சனை பண்ணி கைவிட்டானோ, மனுஷன் கைவிட்டான், ஆனா நமக்காக ஜீவனை கொடுத்த இயேசு தேடி வந்தார். ஒரு தடவை தேடி வந்தாரு, நானாலும் மறந்துட்டேன். மறுபடியும் என்ன பண்றாரு, தேடி வந்து எனக்கு ஜீவனை கொடுத்தாரு. இன்னும் நிறைய காரியங்கள் அவங்களுக்கு படிப்படியா தோல்விகள், அந்த தோல்விகள் நிறைய நிறையன்னா எதை எடுத்தாலும் லாஸ், எதை எடுத்தாலும் நஷ்டம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த காரியத்துல இருந்து ஆண்டவர் பெரிய விடுதலை கொடுத்தாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க டெல்லியில போய் கடை வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க சொந்தக்காரங்களோட தூரத்து சொந்தம், அவங்க வந்துட்டு கொஞ்சம் பேசிட்டு போயிருக்காங்க. ஃபேமிலியை கூட்டிட்டு போயிட்டு போகணும்னு நினைக்கும் போது வியாபாரம் இல்லாம போயிட்டு, அவங்களோட எய்ம் என்னன்னா, நம்ம ஊர்ல இருந்து யாரும் வந்து அங்க டெல்லியில முன்னேறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே வியாபாரம் இல்லாம போனதானே தகடு வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அங்க கூட இருந்த அந்த இவங்க பெரியப்பா பையன் சொல்றான், அவங்க பார்த்த மந்திரவாதியை போய் நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். சொன்னதும் இவங்களும் போறாங்க, எல்லாத்தையும் பாக்குறாங்களாம். எல்லாத்தையும் பார்த்தா நம்ம தெய்வம்னு வணங்கக்கூடிய எல்லாரோட போட்டோவும் அங்க இருக்கு. ஏசு மட்டும் இல்ல, இது எல்லா தெய்வங்களோட போட்டோவும் அந்த இடத்துல இருக்கு. இப்போ அவங்க சொன்னது. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க யோசிக்காங்களாம், இவங்களை எல்லாரும் தானே நம்ம தெய்வம்னு கூப்பிடுறோம், கும்பிடுறோம், ஆனா அந்த தெய்வத்தை நமக்கு விரோதமா வந்து செஞ்சுட்டு போறாங்க. அப்போ அதே இடத்துக்கு நான் வந்து செஞ்சாலும் அவனுக்கு விரோதமா போகுமா அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. அதோட அந்த இடத்துல தொழில் நடக்கவே இல்லை. அங்கிருந்து வந்துதான் அதுக்கப்புறம் நாங்க சென்னைக்கு போய் இந்த காரியங்கள்லாம். அப்போ ஆண்டவர் படிப்படியா நடந்திருந்த அந்த தடைகளை அவரை தேடும் போது நீக்கினார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் நாங்க ஊருக்கு போனோம். ஊருக்கு போனங்கும் போது எனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை, ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு அவங்க வீட்டுல சொல்லும் போது எனக்கு ரொம்பனா இங்க வந்து ஏசப்பாவை நம்ம தேடுறோம், ஏசப்பா ஆலயத்துக்கு போறோம், இன்னும் நிறைய காரியங்கள்ல சபையோட எல்லா காரியங்கள்லையும் உற்சாகமா ஈடுபடுவேன். இன்னும் ஊழியம் செய்யற அளவுக்கு போயிட்டேன். எல்லாம் பார்த்துட்டு இருந்த வீட்டுக்காரர் சொன்னாங்க, நம்ம ஊர்ல போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னாங்க. உடனே நான் ஐயோ ஊருக்கு போனா சர்ச்சுக்கு போக முடியாது, முதல்ல அந்த எண்ணம் சர்ச்சுக்கு போக முடியாது. ஏன்னா வெளியில வரணும்னாலே 2 கிலோமீட்டர், ஒரு காட்டுக்குள்ள ஒரு 10 வீடு தான் அவங்க ஊரு. அப்ப வெளியில வரணும்னாலே 2 கிலோமீட்டர் வர முடியாது, பெண்களா தனியா வர முடியாது. அப்போ ரொம்ப அழுதேன். அழுதுட்டு ஃபாஸ்டர்கிட்ட போய் பேசினேன். அப்போ ஃபாஸ்டர் சொன்னாங்க, கணவருக்கு முதல்ல கீழ்ப்படிங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி செய்யுங்கன்னு சொன்னாங்க. இல்ல நீங்க வந்து பேசுனா மாறுவாங்கன்னு சொல்லி வீட்டை கூப்பிட்டு வந்து பேசினேன். பேசும்போது அவங்க ஜெபிச்சு அப்பவும் அதான் சொன்னாங்க, கணவருக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்க போங்க, உங்களை போல சாமியாடி குடும்பங்களுக்கு ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, உங்களை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சிரிச்சேன். நான் அங்க போனா சபை சர்ச்சுக்கே நான் போக முடியாது, நானே சர்ச்சுக்கு போக முடியாதப்போ என்ன கொண்டு 4 பேருக்கு இது நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சிரிச்சேன். ஆனா கர்த்தர் சர்வ வல்லமுள்ளவர். ஹல்லேலூயா. அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. பக்தி உள்ளவனே தேவன் தமக்காய் தெரிந்து கொள்வார் அப்படின்னு வசனம் படி நான் பக்தி உள்ளவ இல்ல. ஆண்டவர் சொல்ற வரைக்கும் எனக்கு நான் பக்தி உள்ளவன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்ப ஏசப்பா ஏன் என்னை தெரிந்து கொண்டீங்க அப்படின்னு நான் யோசிக்கும் போது ஆண்டவர் சொன்னாங்க, உங்க அப்பா இறக்கும் போது நீ எவ்வளவா தெய்வத்தை தேடின. எனக்கு எங்க அப்பா இறக்கும்போது 12 வயசுதான். அந்த 12 வயசுல இப்போ உயிரோடு வந்துருவாங்க. அட்டாக்கு காலைல நல்லா போனாங்க, ஒரு 2 மணிக்கு பாடியா 4 பேர் தூக்கிட்டு வராங்க. அப்போ எவ்வளவு வேதனையா இருக்கும் பாருங்க. அந்த வேதனையில நான் ஒவ்வொரு தெய்வத்தையா கூப்பிடுறேன். எங்க அப்பாவை எப்படியாவது காப்பாத்துங்க, எங்க அப்பாவை காப்பாத்துங்க காப்பாத்துங்க கூப்பிடும்போது எந்த தெய்வமும் என்ன பண்ணல, காப்பாத்தவே இல்லை. அந்த நான் இந்த யோசிக்கும் போது என்னை ஏன் தெரிந்து கொண்டீங்கன்னு யோசிக்கும் போது அந்த ஒவ்வொரு காரியமா எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க. பக்தி உள்ளவனே, அந்த 12 வயசுலயே நீ அவ்வளோ தூரம் தெய்வத்தை தேடின அந்த பக்தியை கண்டு நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை நான் பயன்படுத்துவேன்னு சொன்னாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அதே போல கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல சொன்னாங்க, நான் உன்னை சர்ச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போவேன் அப்படி இப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணாங்க, கூட்டிட்டு போனாங்க. ஆனா அநேக நாட்கள் நான் கிளம்பி இருப்பேன், அவங்க கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் நான் முடிவு பண்ணேன், மனுஷனை நம்பினா இப்படியே வீட்டுல இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை இடுப்புல ஒரு குழந்தைய கையில பிடிச்சேன். காட்டு வழி அப்படியே நடந்து வந்து அந்த 2 கிலோமீட்டர் நடந்து வந்து பஸ்ஸை பிடிச்சி ஒரு நாள் வள்ளியூர் போகும்போது பார்த்தேன், அங்க ஏஜி சர்ச் இருந்தது. நான் ரட்சிக்கப்படாத ஏஜி சர்ச். அதனால அங்க போய் கடைசியா காணிக்க போற அந்த வேலையில தான் என்னால போக முடிஞ்சது. ஏன்னா எப்போ என்ன டைம் நான் பார்க்கல. போகும்போது லைட்டா பார்த்தேன். அந்த ஒரு விசுவாசத்துல நான் அங்க போனேன். ஆனா அங்க உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சேன். வார்த்தையாகிய தேவன் மாம்சமா வெளிப்பட்டார். அந்த ஒவ்வொரு நாள் அங்க கொடுக்கிற வார்த்தைகளை கேட்டு கேட்டு நான் எதுக்கு எடுத்தாலும் சர்ச்சுக்கு வரமாட்டாங்களே, பிள்ளைக்கு உயிரை கொடுத்துருக்காங்க, ஆனா இவங்க சர்ச்சுக்கு வரமாட்டாங்களே ஆதங்கத்துல சண்டை போடுவேன். ஆனா பாஸ்டர் சொன்னாங்க, சண்டை போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீங்க முழங்கால முடக்குங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை இயேசுப்பா செய்வாங்கன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. அப்போ அதுக்கப்புறம் நான் வீட்டுல சண்டையே போட மாட்டேன். அவங்க ஸ்மோக் பண்ணும் போதெல்லாம் நான் போய் ஜெபிப்பேன், இயேசுப்பா இதுல இருந்து விடுவிக்க உங்களால முடியும்னு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க இவனை ரொம்ப இது பண்ணீங்கன்னா அவன் பார்க்க போற தண்ணி அடிக்க இன்னும் இன்னும் அதிகமான பழக்கத்துல போயிடுவான், அதனால ரொம்ப இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் நிச்சயமா இதுல இருந்து 3 மாசத்துல விடுதலை தருவார், நீங்க பாப்பீங்கன்னு சவாலா சொன்னேன். நான் 3 மாசம் தான் சொன்னேன். ஆனா அந்த 2 மாசத்துல அந்த பழக்கத்துல இருந்து விடுதலை தர வச்சாங்க, ஞானஸ்நானம் எடுத்து வச்சாங்க. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் குடும்பமா அதோட ஊழியத்தை செய்ய வச்சாங்க. அதோட என்ன வார்த்தை சொல்லி அனுப்புனாங்களோ, நீங்க அநேகர் அநேக பூசாரி குடும்பங்களை சாமியாடி குடும்பங்களை உனக்கு தருவேன்னு சொன்னாங்க. அந்த ஊருக்குள்ள வேற யாருமே வந்து சுவிசேஷம் அறிவிக்கவே முடியாது. வர பாஸ்டர்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா அடிச்சு பைபிள் எல்லாம் புடுங்கி எரிச்சு கொளுத்தி விட்டுருவாங்க. கடைசியா ஒருத்தவங்களை கூட நாங்க போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு மதஸ்தர் உள்ள வரக்கூடாதுன்னு போர்டெல்லாம் கூட வச்சிருந்த அப்படிப்பட்ட ஊர்ல தான் எனக்கு வீடு வாங்கி இருந்திருந்தாங்க. அந்த எங்க ஊருக்கு பக்கத்து ஊரு, 2 கிலோமீட்டர் சொன்னேன் இல்லையா, அந்த மெயினான இடம். அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது ஜெபிப்பேன் தேசத்துக்காக. ஏன்னா இங்க இருந்து நான் போயிருக்கேன் இல்லையா, எனக்காக ஜெபிக்கவே மாட்டேன். முதல்ல 1 hour என் ஜனங்க என்ன போல பூசாரி குடும்பம் சாமியாடி குடும்பம் இருக்காண்டுற எப்படியாவது அவங்கள எல்லாம் ரட்சிங்க ரட்சிங்க ரட்சிங்க. என்னோட ஜெபம் எல்லாம் ஏக்கம் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஒரு 3 வருஷம் போச்சு. அப்படி 3 வருஷத்துக்கு கழிச்ச உடனே சர்ச்சில் பாஸ்டர் அறிவிச்சாங்க, யாருக்காவது உங்க வீட்டுல ஜெப கூட்டம் நடத்தணும்னு ஆசை இருக்கான்னு. நான் உடனே மொத்த ஆளா போய் நின்னேன். ஏன்னா நான் ஒரு வீட்டுலதான் என்ன பண்ணேன், ரட்சிக்கப்பட்டேன். யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட இயேசுவை பத்தி சொன்னதுனால, ஜெபிச்சதுனால தானே நம்ம என்ன பண்ணோம், ரட்சிக்கப்பட்டோம். அப்போ கண்டிப்பா என் வீட்லயும் அதே ஜெப கூட்டம் நடக்கணும்னு சொல்லிட்டு அப்போ வந்து நடத்தினாங்க. யாருமே என்ன பண்ண முடியாது, அந்த ஊருக்குள்ள வர முடியாது. ஆனா அந்த ஊருக்குள்ள எனக்கு வீட்டை வாங்கி தந்து ஆண்டவர் அண்ணா கிருபையா அந்த இடத்துல வெளியில இருந்து யாரும் வர முடியாது. என்ன 3 வருஷமா ஆண்டவர் என்ன பண்ணாரு, தனிமையில ஒவ்வொரு நாளும் அவரோட வளர வச்சாரு. ஒவ்வொரு காரியங்கள் இந்த மாதிரிலாம் அப்ப கூட்டங்களுக்கு போக முடியாது, எதுவுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவேன், அவ்வளவுதான். ஆண்டவர் தனியே என்ன அப்படியே அவரோட பேச வைக்க எல்லா காரியங்கள் நிறைய காரியங்கள் கற்றுக் கொடுத்து எப்படிலாம் ஜெபிக்கணும், எப்படிலாம் வேதத்தை தியானிக்கணும் அப்படின்னு எல்லா காரியங்களும் கற்றுக் கொடுத்து இன்னைக்கு அந்த குடும்பத்துல குறைஞ்சது ஒரு 15 குடும்பமா இருக்கும். அதுல அநேகர் யாருதான் சாமியாடி குடும்பங்கள் தான். ஹல்லேலூயா. ஒருத்தவங்களெல்லாம் அவங்க பிள்ளைமார்னு சொல்லலாம், ஜாதியை நான் இது பண்ண மாட்டேன். ஆனாலும் அவங்க அவ்வளோ வீட்டையே கோயிலா வச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி டாக்டரே கைவிடப்பட்டவங்க. மூளைக்கு அடியில கட்டி வெடிச்சதுனால பிழைக்கவே முடியாது. ஒன் சைடு அப்படியே ஸ்ட்ரோக் வந்து பிழைக்கவே முடியாதுன்னு சொன்ன அந்த நபருக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஜெபிச்சதால 4 மாசம் தூக்கமே இல்லை. அந்த நபருக்கு ஆண்டவர் தூக்கத்தை கொடுத்தாங்க. அந்த அவங்க சொல்லுவாங்க 30 கோடி இதை நாங்க கட்டியிருந்தேன் சொந்தமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கட்டிட்டு ஒரு ஆக்சிடென்ட்ல எல்லாம் போச்சு. 4 மாசம் தூக்கம் இல்லாம ஒன் சைடு அட்டாக்ல ஒரு பாத்ரூம் போனனால அவங்கள யாராவது தான் கூட்டிட்டு போகணும். அவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த நபருக்கு ஒரே நாள் ஏசப்பா ஒரே ஒரு ஜெபத்துல சுகத்தை கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. இப்படி அநேக காரியங்கள் என்னை கொண்டு அந்த இடத்துல செஞ்சாங்க. ஹல்லேலூயா. இது என்னோட பலமோ என்னோட பராக்கிரமோ என்னோட சக்தி ஒண்ணுமே இல்லை. எனக்கு என் ஜனங்க மேல இருந்த தாகம், எப்படியாவது என்ன சந்திச்ச இயேசு யாருன்னே தெரியாது, என்ன சந்திச்சாங்க ஏசப்பா, எனக்கு அற்புதங்களை செஞ்சாங்க, எவ்வளோ காரியங்கள்ல இருந்து எனக்கு ஏசப்பா விடுதலை கொடுத்தாங்க. அப்போ அப்படி அவ்வளோ வல்லமையா அவ்வளோ என்ன ரொம்ப படிக்கல, என்ன அவ்வளோ ஆண்டவர் பயன்படுத்த முடியுமானா உங்களெல்லாம் கண்டிப்பா இன்னும் வல்லமையா பயன்படுத்த முடியும். அந்த ஒண்ணு இல்ல, இன்னும் ஒரு குறைஞ்சது ஒரு 5-6 குடும்பங்களை சாமியாடி ஒரு குடும்பம்லாம் கோயில் கட்டி அந்த பொண்ணுக்கு 12th படிக்கும்போது இடுப்பு கீழே ஆப்ரேஷன் பண்ணா செயலற்று போகணும். ஆனா அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ணலைன்னா உயிரோடே இருக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை, ஒரு ஜெபம், ஒரு ஜெபம். இன்னைக்கு அந்த பிள்ளை உயிரோட இருக்கா. குறைஞ்சது அவளுக்கு 27 வயசு இருக்கும். நல்லா இருக்கா. ஹல்லேலூயா.
அப்படி அநேகரை ஆண்டவர் அதுல முக்காவாசி எடுத்துக்கிட்டா சாமியாடி குடும்பம். வாக்கு பண்ண தேவன் வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. சொன்னதை செய்யற வரைக்கும் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்ம கைவிடவும் மாட்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அதே இடத்துல வல்லமை ஆண்டவர் பயன்படுத்தினார். இப்ப சொன்னாங்க, உன் இனத்தையும் ஜனத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற இடத்துக்கு வான்னு சொன்னாங்க. இந்த வெளியே கொண்டுட்டு வந்திருக்காங்க. நான் இந்த ஊர்ல இருந்துட்டு ஒரு சென்ட் கூட வாங்க முடியாது அந்த இடத்துல. ஆனா அதே இடத்துல எனக்கு கர்த்தர் கிருபையா 5 சென்ட் இடத்த வாங்க கிருபை செய்தார். ஹல்லேலூயா. குப்பையில் இருந்த என்ன கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. அவரை மாத்திரம் நம்பி இருந்தேன், அவரை மாத்திரம் பிடிச்சிருந்தேன், அவர் போதும். குடும்பத்துல எல்லாரும் எதிர்ப்பு, இவ்வளவு காரியங்கள் நடக்குது, யாருமே சொந்த பந்தங்கள் எங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. அவ வேற சாமியை தேடி போயிட்டா, அதனால அங்க என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது, போனா நம்மளையும் மாத்திருவா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சாங்க. ஆனா ஆண்டவர் எல்லாரையும் என்ன பண்ணாங்க, தேடி வர வச்சாங்க. ஹல்லேலூயா. தேடி வர வச்சது மட்டும் இல்ல, என்னோட கொழுந்த ஒய்ஃபு 10 வருஷமா எனக்கு மாமியார் இறந்து போனாங்க. அவங்க 10 வருஷமா அவ என்ன பண்றா, சாமியார் குடும்பமே அவளை தெய்வமா வச்சிருந்தாங்க. அப்ப எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் ரட்சிக்கப்பட்ட புதுசுல. அப்போ அவகிட்ட நான் சொல்றேன், ஏசப்பாவை நம்பு, அவர் உனக்கு குழந்தைய தருவான். நீ ஒரு 6 மாசம் குழந்தையில அவ்வளோ அழுதா. அப்போ நான் ஃபாஸ்டிங் இருந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிச்சுட்டு சொல்றேன், ஏசப்பா உனக்கு என்ன பண்ணுவாங்க, குழந்தைய தருவாங்க, நீ ஏசப்பாவை நம்பு அப்படின்னு சொல்றேன். உடனே சொல்லி அவ அந்த டைம்க்கு நம்புனா, நான் அதுக்காக ஜெபிச்சுட்டே இருந்தேன். அப்போ ஒரு 6 மாசம் அப்ப சொல்லிட்டு இருக்கும்போது என்னாச்சு, நான் சொன்ன அந்த மாசமே அவ கன்சீவ் ஆனா. கன்சீவ்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல ஏசப்பா என்ன அவ ஜெபத்தை கேட்டிருக்காங்க, அவளுக்கு ஏசப்பா குழந்தைய கொடுத்துட்டாங்கன்னு. அடுத்த ஒரு மாசத்துல என்ன தெரியுமா சொன்னா, இது எங்க அம்மா திருச்செந்தூர் போனாங்க, ஐயா கோயில் எதுவும் சொல்லுவாங்க, அந்த ஐயா கோயிலுக்கும் போனாங்க, அவங்க தான் தந்தாங்க நீட்டா. சரியா, அது அப்படியே முடிஞ்சு போச்சு. சரியா, சரி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அப்போ 10 வருஷம் அவ மாமியாருக்கு அவ்வளோ என்னெல்லாம் செய்யணுமோ, அமாவாசை அவ்வளோ செய்வா, ஆடி மாசம் அவ்வளோ செய்வா. ஆனா என்ன பண்ணல, ஒரு மாற்றத்தை ஒரு ஆசீர்வாதத்தை தர முடியல. கடைசி என்னாச்சு தெரியுமா, மந்திரவாதத்தால பாதிக்கப்பட்டா, கால் நடக்க முடியாம போச்சு. வீட்டுக்காருக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருப்பா, கோழி பண்ண வச்சிருக்காங்க, எல்லா வேலையும் செய்வா வீட்டுக்காருக்காக. ஆனா ஒரு நாள் காலு நடக்க முடியாம போச்சு. ஒரு 15 நாளா எல்லா இடமும் அலையிறாங்க, ஹாஸ்பிட்டல், பூசாரி, சாமியாரு, மசூதியில போய் கயிறு கட்டுறது. மசூதியில போய் கயிறு கட்டும் போது சொல்லிட்டாங்க, நீங்க இனிமே கூட்டிகிட்டே வராதீங்க, பெரிய முனி பிடிச்சிருக்கு, அதனால என்ன பண்ணாதீங்க, கூட்டிட்டு வராதீங்கன்னு பயந்து கதவே திறக்கலையாம் அந்த மசூதியில. கடைசியா அவளுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வைத்தியர் உண்டு, அவ ஒரு மிஷின் எடுக்கிறதுக்காக சேர்த்து வச்ச 2500 ரூபாய் என்ன பண்ணிருக்கா, அந்த சொந்தக்காரர் தானே ஏமாத்த மாட்டாங்கன்னு போய் செஞ்சிருக்கா. அது கூட என்ன பண்ணல, அவளை காப்பாத்தவே இல்லை. வேதனையின் மிகுதியில 11:30 இருக்கும் ஒரு நாள் நைட்டு. அப்போ எங்க வீட்டுல அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணே நான் இப்படி என்ன செய்ய, நம்ம அங்க போமா இங்க போமான்னு ஒரு 2-3 கிறிஸ்தவன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு தூக்கம் இல்லாம, இங்கதான் தூக்கம் இல்லைன்னு அப்பா வீட்டுல போய் தங்கியிருக்காங்க. அங்கேயும் அந்த பேய் என்ன பண்ணுதான், காலை பிடிச்சி இழுக்குதான், நைட்டு தூங்க விட மாட்டேங்குதான். அல்லேலூயா. தெய்வம் என்ன பண்ணுது, காப்பாத்தல, காலை பிடிச்சி இழுத்து கொண்டுட்டு போவதான் பாக்குது. அல்லேலூயா. அந்த நேரம் ஃபோன் பண்ணும்போது சொன்ன, எங்கேயுமே அலையாத, நாம ஜெபிப்போம், ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, சுகத்தை தருவாங்க. ஒரே ஜெபம், ஒரே ஜெபத்துல அவ வீட்டுக்கு போகும்போது கழுத்துல கிடந்த தாயத்து, இடுப்புல கிடந்த எல்லாமே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கா. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவனை எங்க பார்க்க முடியும்? எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் என்ன பண்ண முடியாது, பார்க்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. பணம் கொடுத்து இயேசுவை விலைக்கு வாங்க முடியுமா? முடியவே முடியாது. உங்க அன்பு, உங்க அன்பான அந்த இருதயத்தை என்ன பண்றாரு ஏசப்பா விரும்புறாரு. அவ நேசி, அவ அவ்வளோ பக்தி, 10 வருஷமா அவ அவ்வளோ எந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கலனாலும் அவ சொல்றா, இப்ப சொல்லுவா, அவ்வளோ என்ன பண்ணிருக்கா, அதுக்கு செஞ்சிருக்கா, பிடிச்சதெல்லாம் செய்வாளாம், மாமியாருக்கு பிடிச்சதெல்லாம் செய்வாளாம். அந்த ஆடி மாசம் ஆனா ஆடுவா, குறி சொல்லுவா. ஒரு நல்லது கெட்டது எதுவும்னா எல்லாருக்கும் குறி சொல்லுவா. ஆனா எதுவுமே நடந்தது கிடையாது. அல்லேலூயா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? பொய்யான வாக்குறுதியை கொடுக்க முடியும் அரசியல்வாதி மாதிரி. ஆனா என்ன பண்ண முடியாது, நிறைவேற்ற முடியாது. ஹல்லேலூயா. நம்ம தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அவர் சொல்லி செய்யாதிருக்க ஒரு நாளும் அவர் சொல்லிட்டு செய்யாம போனதே கிடையாது. ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய தேவன். ஜெபத்தை நான் ஜெபிச்ச நாம என்ன பண்ணிடுவோம், மறந்துடுவோம். ஆனா ஜெபத்தை கேட்ட தேவன் ஒரு நாளும் மறக்க மாட்டார். இன்னைக்கு அந்த பையன் 12th படிக்கான். என்னைக்கு ஜெபிச்சது, சாரி 12th 11th படிக்கான். என்னைக்கு ஜெபிச்சது, நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல அந்த அவளுக்கு ஜெபிச்சேன், ஏசு தரல நீட்ட என்னைக்கு சொல்றா, எனக்கு இயேசு இந்த மூத்த பையனை இயேசு தான் தந்தாரு. அன்னைக்கு சொன்னாங்க, நான் என்ன பண்ணல, ஒத்துக்கல. இன்னைக்கு அவ 4 பேருக்கு சாட்சி சொல்ற அளவுக்கு அவ மாறியிருக்கா. அதே இடத்துல, எந்த இடத்துல இருந்து நான் வெளியே வந்தனோ அந்த இடத்துல இன்னைக்கு அவளை ஆண்டவர் வச்சிருக்காங்க. அவ அவ்வளோ பக்தியா இருக்கா. யாரை பார்த்தாலும் இயேசுவை பத்தி சொல்லுவா, யாரை பார்த்தாலும் அவ்வளோ வைராக்கியமா இருக்கா. ஹல்லேலூயா. இதுதான் பக்தி உள்ளவனை தேவன் தமக்காய் தெரிந்து கொள்றார். ஹல்லேலூயா. நீங்களும் என்ன பண்றீங்க, எனக்கும் இயேசு ஒருத்தரால சொல்லப்பட்டது, சரியா? ஒருத்தர் வந்து எனக்கு இயேசு நல்லவர், அவரை நம்புங்கன்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு உங்க மத்தியில இருக்கேன். அப்ப நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்க அக்கம் பக்கத்து வீடுகள்ல எத்தனை பேரு மரண பயத்தோட, தற்கொலை எண்ணத்தோட, கடனோட, கடன்ல இருக்கிறவங்க இனிமே வாழவே முடியாது, செத்தெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்கல்ல, சொல்லியிருக்கீங்களா?
சொல்லலைன்னா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, சரியா? இயேசு நல்லவர், எனக்கு செய்தாரு உங்களுக்கு செய்வாரு, சரியா? ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, இந்த கடன்ல செத்துடலாம்னு நினைக்காங்க. ஒரு உயிர் 1 கோடி ரூபாய்க்கு மதிப்பாகுமா சொல்லுங்க? விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நமக்காக சிந்தி இருக்கிறாரு, அவர் ஜீவனே கொடுத்திருக்காரு. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒரு வார்த்தை கூட பக்கத்துல வேதனையோட இருக்கவங்களுக்கு சொல்ல மாட்டோம். நியாயமா நாம பண்றது? நியாயமா இல்ல தானே? அப்ப என்ன பண்றோம்? இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பக்கத்துல யாரெல்லாம் கண்ணீரோட, ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டாம், ஆனா பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு சொந்தக்காரங்க கண்ணீரோட இருப்பாங்க இல்லையா, வேதனையோட இருப்பாங்க இல்லையா, குழந்தை இல்லாம இருப்பாங்க இல்லையா, மந்திரவாதத்தால இருப்பாங்க இல்லையா, நீங்க ஜெபிக்க கூட வேண்டாம். ஏசப்பா உங்களை பாருங்க, ஏசப்பா இவங்க கண்ணீரை தொடங்க ரெண்டு வார்த்தை உங்களால சொல்ல முடியும் தானே? இந்த ரெண்டு வார்த்தை சொன்னா கூட ஜெபம் தான். ஹல்லேலூயா. யாருமே எனக்கு இது தெரியாது, எனக்கு ஏசப்பா பத்தி தெரியாது, ஜெபிக்க தெரியாது சொல்லாதீங்க. நீங்க போய் நிக்க வேண்டியதுதான் உங்க வேலை, சரியா? இது எல்லாமே அவர் பாத்துக்குவாரு. இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தை சொன்னாலும் அது ஜெபம்தான். ஏசப்பா உங்க கண்ணீரை தொடங்க ஜெபம்தான். ஹல்லேலூயா. வந்திருக்க எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஏசப்பா பத்தி சொல்லுங்க, சரியா? கர்த்தர் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.